நல்லதுன்னு சொல்கிறது.
ஓ, இலங்கையிலும் போட்டான் சொல்வாரு.
என்ன பார்த்து வாங்கணும். சிலது அப்படி சுக்கு பிடிப்ப கிடக்கும். அது வேத்தில் தான் சில அவிக்கிறது கூடாதெல்லாம் வச்சிருப்பாரு.
ம்.
ஆனால் விலையும் கூட, அது நல்லா இருக்கும். அது சாப்பிட்டு பாருங்க. சமகால இலக்கிய
வேற என்ன நீங்க அடுத்தது என்ன நிகழ்ச்சி வாணி? நான் கொஞ்சம் இருக்கலாம் என்று பாக்குறேன்.
ஆ
சமகால இருக்கிறீங்க இப்போ சமகால இல்லை.
நான் சமகால இலக்கியம் இருக்கு, அதையும் தந்துட்டு ஓடணும் அவனுக்கு.
ஓகே போகிறோங்க. ராணி சம்பந்தர் அவர்கள் எடுத்துக்கொள்வோம். வணக்கம், வாங்க.
வணக்கம். சமகால இலக்கியம் அதிபர் nadamohan உக்கும் வாணிமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் 184 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. கனவு நினைவாகவே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவு வாழ்வில் விதம் விதமாக வந்து போகும். இந்த 17 வயது பையனுக்கும் ஒரு கனவு வந்திருக்கிறது. ஜெர்மனியைச் சேர்ந்த இந்த பையன் 24 மணி நேரமும் பயணம் மட்டுமே செய்து தான் பெற்ற சந்தோஷமான அனுபவத்தை மற்றவருடன் பகிர்ந்து வருகின்றார். இதையே தன் தொழிலாக மாற்றப் போவதாயும் கூறி வருகின்றார். கார், சைக்கிள் என்று செல்லாது ட்ரெயின் அல்லது பஸ்ஸில் பிரயாணம் செய்வது இவருக்கு அலாதி விருப்பமாக இருக்கின்றதாம். அது இது வந்து இதுவரையில இவர் ஒரு ஆண்டுக்கு 8 லட்சம் வரை ரயில் 8 லட்சம் தரம் ரயில் பயணத்தை தினமும் 600 கிலோமீட்டர் வரை பயணித்து ஐரோப்பிய நாடுகள், ஜெர்மனி என சுற்றுலா செய்து சென்று கொண்டு வருகின்றார். இதுவரை 500,000 கிலோமீட்டர் தூரம் வரை இவர் பயணித்து வருவதுடன் தனது வேலையையும் கணனி மூலம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2022 முதல் இந்த ரயில் பயணத்தை அவர் ஆரம்பித்து உள்ளாராம். பயணத்தில் கிடைக்கப்பெற்ற அனுபவத்தில் முக்கிய விஷயங்களை சேகரித்து மற்றவர்களின் நிறை குறை தெரிந்து அதற்கேற்ற தேவைகளை எதிர்காலத்தில் செய்ய இருக்கின்றாராம். இவரது பெயர் லச ஸ்டோலே. தனது எதிர்காலத்தில் இதனை இவர்களுடைய குறைகளை தீர்க்கவும் உள்ளாராம். தனது கனவாக சுற்றுலா தலங்களிலும் தொழில் தொடங்க போவதாக சொல்லி வருகின்ற இவர் இந்த 17 வயதில் இப்படி ஒரு கனவு நினைவாக வரட்டுமே. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்க ராஜா. முட்டாள்கள் தினமாம் மகிழவே இனவா. சித்திரை ஒன்று என்றால் உறவுகளை நண்பர்களை ஏமாற வைத்து சந்தோஷிப்பது என்பது வழக்கமாகி வருகின்றது. நமது இளமை காலங்கள், பாடசாலை நாட்கள், அப்போது உள்ள நட்பு வட்டாரங்கள், இவர்களோடு இந்த நாளில் அந்த நேரம் ஒருவரையொருவர் ஏமாற்றிய சம்பவங்கள் கண்முன்னே நிழலாடுகின்றன.
என்னதான் ஞாபகம் வைத்திருப்போம் என இழுத்து பிடித்து வைத்திருந்தாலும் சரியாக சித்திரை முதலாம் நாளில் அதை மறந்து நம்பி ஏமாந்த நிகழ்வுகளும் உண்டு. பாடசாலை காலங்களில் இந்த நாளில் எப்படியெல்லாம் ஏமாந்து மொக்கியினப்பட்டுள்ளோம். கொஞ்சம் வெட்கம்தான். பாடசாலை சென்று கொண்டிருக்கும் போதே இடையில் மறித்து நண்பன் கூறுவான், ஜேம்ஸ் ஆசிரியர் மிதியுந்தில் வரும்போது விபத்து நடந்து விட்டது என்று. அப்பாடா இன்று ஒரு பாடம் விளையாட்டு பாடம் என புழுகிக் கொண்டு போனால் அங்கே வளமையான அந்த பிரம்பை கையில் தாங்கியபடியே ஆசிரியர் வகுப்பறையுள் நுழைவார். சந்தோஷக்கோட்டை அப்படியே இடியுண்டே போகும். இப்படியாக முதுகின் பின் மைப்பேனா கொண்டு மையை தெளித்து விட்டு அருகிலே ஒன்றும் தெரியாதவன் போலிருப்பான் தோழன். இப்படியாக ஒன்றா இரண்டா இந்த முட்டாள் தினத்தில் அரங்கேறிக் கொண்டவை. பின்னர் காலத்திலும் அதே தோழமை நிழலாக தொடர்ந்தது. அப்போதெல்லாம் கூடுதலாக சினிமா, அரசியல், ஊர்க்கதை என கதைப்போம். அரசியலில் அப்போதைய தமிழ்நாட்டு அரசியல் என்றாலே எமக்கு அத்துப்படி. சினிமாவை பற்றி சொல்லவே தேவையில்லை. இப்படித்தான் ஒரு முட்டாள் தினத்தில் நண்பன் அவசரமாக என்னிடம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலமாகிவிட்டார் என்றார். நானும் நம்பி உண்மையில் ஏமாந்து விட்டேன். நண்பர் எம்ஜி ராமச்சந்திரன் விசுவாசி. நகைச்சுவையாக கலைஞரை இந்த நாள் பார்த்து கொன்றிருந்தார். பின்னர் ஒரே சிரிப்புத்தான். ஊர்மட்டில் அந்த மாடி வீட்டு அவரின் மகளை அந்த மெக்கானிக் ராசா கூட்டிட்டு ஓடினது உனக்கு தெரியாதா என முகத்தில் அத்தனை உணர்ச்சிகளையும் குவித்து நம்பும்படியாக உரைக்க, நானும் அதை நம்பி சொல்லக்கூடாதவர்களிடம் சொல்லி வண்டி கட்டிய சந்தர்ப்பமும் உண்டு. இந்த நாளை அன்றைய தினசரி தாள்கள் நன்றாகவே பயன்படுத்துவார்கள். அன்று முக்கியமான ஒரு தினசரி தாளில் தலையங்கம் இப்படியாக இருந்தது. அதாவது அன்றைய காலகட்டத்தில் தமிழ் சினிமா உலகில் கொடியட்டி பறந்த எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி இருவரும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்கப் போகின்றார்கள் என்பதான செய்தி. அதுவும் அண்ணனும் தம்பியுமாக பாத்திரமேற்று என முன்பக்கத்திலேயே கொட்டை எழுத்தில் தலைப்பு வேறு. இறுதியில் தான் முட்டாள்கள் தினம் என சிறு குறிப்பு. வாசிப்பவர்களின் ஆர்வத்தை உச்சத்திற்கு ஏற்றி பின்னர் ஒரேடியாக இறக்கி விடுவார்கள். போராட்ட காலங்களின் ஆரம்ப கட்டங்களில் கூட நடக்க முடியாத பல விடயங்களை கூட இந்த தினத்தில் நடந்ததாக கூறி வேறு சாதாரண நாட்களைப் போல் நம்ப வைத்து உண்மையாகவே பாவனை பண்ணி என்னை தற்காலிக முட்டாளாக்கிய தோழமைகளும் உண்டு.
இப்படியாக ஏமாறுபவர்களின் சற்று நேர ஏமாற்றமும் ஏமாற்றுபவரின் தற்காலிக சந்தோஷமும் தாங்கிய சித்திரை முதல் நாள் உலகம் முழுவதும் நகைச்சுவையாக கொண்டாடப்படும் ஒரு நாள்தான். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக்க நன்றி. ஆனால் அந்த இது எப்படி வந்ததுன்னு கேட்டோம்.
இனிய மதிய வணக்கத்துடன் நெதர்லாந்து.
அதுக்கு நான் நினச்சேன் அதுதான் கொண்டு வர போகிறாருண்டு ஏமாந்தது ஏமாற்றியதையும் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த முட்டாள் தினம் எதற்காக ஏன் வந்தது என்பதை ஒரு முறை தாருங்கள் யாராவது. நன்றி, வணக்கம். வாங்கோ வாங்க.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். சமகால இலக்கியம் தொடர் 172, ஏப்ரல் 1. ஏப்ரல் 1 வருடத்தில் பல நாட்கள் பல்வேறு சிறப்பு தினங்களாக கொண்டாடப்பட்டாலும் அவை எவற்றிற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஏப்ரல் 1க்கு உண்டு. பெண்கள் தினத்தை பெண்களும், காதலர் தினத்தை காதலர்களும், குழந்தைகள் தினத்தை குழந்தைகளும், தந்தையர் தினத்தை ஆண்களும் உரிமை கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இப்படி யாருமே உரிமை கொண்டாடாத தினமே இன்றைய முட்டாள் தினம். ஏன் ஏப்ரல் முதல் நாளை முட்டாள் தினம் என்று கொண்டாடுகின்றோம்? வரலாறுகள் அநேகம் இருந்தாலும் பிரான்சில் தோன்றியதாக கூறப்படும் ஒரு வரலாறு மட்டும் அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடியதாக உள்ளது. அதாவது 1568 ஆண்டில் போப் கிரகோரி புதிய கலண்டரை அறிமுகப்படுத்தி அதுவரை ஆண்டின் துவக்க நாளாக இருந்த ஏப்ரல் 1ஆம் தேதியை மாற்றி ஜனவரி 1ஆம் தேதியை புத்தாண்டு தினமாக அறிவித்தாராம். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தொடர்ந்தும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேயே புத்தாண்டு பிறப்பாக கொண்டாடி வந்தனராம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதியை புத்தாண்டாக கொண்டாட மறுத்தவர்களுக்கு மற்றவர்கள் பரிசு கூடை போல செய்து உள்ளே வெறும் காகிதம், குப்பை, குதிரை சாணம் போன்றவற்றை நிரப்பி நம்பும்படியாக அனுப்பி அவர்களை முட்டாளாக்கி ஏப்ரல் ஃபூல் என்று சீண்டி இருக்கின்றார்கள். இத்தகைய கேலி சீண்டல்கள் பிரான்சில் இருந்து இங்கிலாந்து, அமெரிக்காவுக்கு போய் பிறகு உலகமெங்கும் பரவி ஏப்ரல் 1ஆம் தேதி என்பது முட்டாள்கள் தினமாக முட்டாள்கள் தின கொண்டாட்டமாகவே மாறி போனதாம். முட்டாள் தினம் தோன்றிய வரலாறு இவ்வாறு இருக்க, முட்டாள் என்ற வார்த்தை தோன்றியதற்கும் புத்திசாலித்தனமான விளக்கமும் காணப்படுகின்றது. நாம் அறிவாளிகளை அறிவிலிகள் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாதாம். அறிவாளிகளுக்கு எதிர்ச்சொல் அறிவிலி என்று சொல்லாகவே இருக்க வேண்டுமாம். இதை பற்றி பல வரலாறுகள் இருக்கின்றன. நான் இன்று இதைத்தான் எடுத்து வந்தேன். நன்றி, வணக்கம்.
ஓ, ஆனால் இப்போ அதுக்கான காரணம் சொல்ல இல்லை நீங்கள். இப்போ அந்த உண்மையான அந்த விளக்கம் வந்துட்டு தான் நினைக்கிறீங்களா?
ஓ, இதுதான் இப்படித்தான் வந்திருக்குதாம். இன்னொரு கதை ஒன்று இருக்குது. அது எழுதுனா சரியான பெருசா போயிருமா? நீ இன்னொரு கதை நான் அடுத்த வாரம் அதை கொண்டு வரலாம்.
ஓ இல்லை, அதை ஓ இல்லை, அந்த முட்டாள்கள் தினம் முட்டாள் அப்படின்னு வந்ததுன்றதை பிறகு அடுத்த கிழமை தாங்க அப்படின்ட்டா.
அடுத்த வாரம் கொண்டு ஆமா, முட்டாள்கள் அது பிறகு வாணி. அது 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 நான் மேலோட்டமாக வாசிச்ச இந்த முட்டாள்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்களா, அப்ப ஒரு வேலைக்கு வச்சிருந்தாங்களாம் அவங்கள. அவர்கள் அந்த வேலையை மட்டும் செய்துட்டு வந்து இருந்துருவார்களாம், அசையவே மாட்டார்களாம்.
அதான் நீங்கள் அந்த முட்டாள் வேலைன்னு சொல்கிறது என்ன?
அதுதான் நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். அது இருக்கு, நான் வாசிச்ச மாதிரி இப்ப இதில் குழந்தை
முட்டாள் இந்த வீடு கட்டைக்குள்ள சொல்லுவார்களே முட்டாள்.
ஓ ஓ என்று சொல்கிறது என்ன?
ஆமாம், அது அந்த பொருட்களை எடுத்து கொடுக்கிற அவர்
அவர்களை
ஆமா,
அது
ஆ ஆ அவர்கள
செய்கிறவர் மேசன், இவர் முட்டாளன்.
அது அது அந்த அடுத்த அடுத்த வாரம் அதை கொண்டு வர வாணி.
ஓகே ஓகே. ஆ
என்ன சொன்னா இப்ப அதுக்கு தொடர்ந்து கொண்டு வந்தா நீண்டு சரியான ஒரு
இல்லை, அது நீண்டும் நீங்கள் இதை மட்டும் எடுத்துகிட்டு வாங்கோ, நல்லா இருக்கும்.
அதை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
ஓ, என்னடா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் காரணங்கள் இருந்திருக்கு.
அடுத்த
இப்போ பெண்கள் தினம், அப்பாக்கள் தினம், இப்போ வரப்போகிறது இன்னும் ஜூனில் அப்பாக்கள் தினம் வரப்போகுது, அம்மாக்கள் தினம் போயிட்டுது, காதலர் தினம் எங்களுக்கு ஜூன்.
எங்களுக்கு மே மாசம் தானே வாணி?
எங்களுக்கு
உங்களுக்கு முடிஞ்சுது. இல்ல எங்களுக்கு முதல் மதர் டே வந்து மே தானே, ரெண்டாவது அந்த ஞாயிறு தானே வரும்.
எங்களுக்கு மே கடைசியில தான் எங்களுக்கு மதர்ஸ் டே எங்களுக்கு பிரான்ஸ்ல.
ஆமா,
அப்ப
எங்களுக்கு எப்பவும் ஈஸ்டருக்கு 2 கிழமைக்கு முன்னாடி தான் எப்பவும் மதர்ஸ் டே வரும்.
உங்களுக்கு தான் போனது.
அப்போ ஈஸ்டர் உங்களோட இப்போ பின்னால் இல்லை போயிட்டுது.
இல்ல அது லண்டன்ல இல்ல, அதான் எங்களுக்கு மேல தானே வாரது, ஜூன்ல ஃபாதர் டே வரும்.
இல்ல எங்களுக்கு மே மாசம் தான். எங்களுக்கு எப்பவுமே மே மாசம், எங்களுக்கு மே மாசம் தான் வரும்.
ஆ, எங்களுக்கு ஜூனில் ஃபாதர் டே, இப்போ அம்மாக்கள் போன கிழமை போயிட்டுது.
ஜூன்ல ஃபாதர்ஸ் டே வரும், மதர்ஸ் டே வந்து மே மாசம் தான் எங்களுக்கு வர்றது. நான் நேற்று இதை வாசிச்ச போதுதான் வேண்டி இந்த வரலாறுகள் போட்டிருக்கிறாங்க முட்டாள் தினத்துக்கு.
ம்,
அப்ப இந்த பிரான்ஸ்ல தான் முதல் முதல்ல தோன்றினதாக சொல்லப்படுகிறது இந்த முட்டாள் தினம். பிரான்ஸ்ல தான் முட்டாள் தினம் கொண்டாடப்பட்டதாம்.
அப்படியாம்மா? ம்,
அது அது பிரான்ஸ்ல தான் முதல் கொண்டாடினது தான் வாணி.
சொல்லுகிறாரு.
அந்த அவ சொன்னபடி அந்த கிரகரி அவர்த அந்த நாட்காட்டி இதற்காக ஏப்ரல் 1ஆம் தேதி வருஷம் கொண்டாடணும். ஆனால் அந்த விகடகவி அவர் இருக்கிறார் இல்லோ, கேள்விப்பட்டிருப்பீங்களா முந்தைய? அவர் அந்த மன்னன்ற காலத்துல 1466ஆம் ஆண்டு அவர் வந்து பிலிப்பின் அரச சபையில வந்து அது ஒரு பந்தயம் ஒன்றுல வென்று மன்னனைய முட்டாளாக்கினவராம். அதனால் தான் அந்த ஏப்ரல் 1ஆம் நாள் வந்து அப்படி கொண்டாடுறேன்னு போட்டிருக்கிறார்.
ஏப்ரல் 1ல தான் அந்த புது புது வருடமே கொண்டாடின, புது பிறப்பு வருடப்பிறப்பு கொண்டாடினாரெல்லாம்.
ஆமாம்,
அது அப்படி கொண்டாடக்கூடாதுன்னு தான்.
அது ஒவ்வொரு ஒரு நாட்டிலேயும் ஒவ்வொரு ஒரு ஆண்டுல கொண்டாடினாலும் 1562ல பிரான்ஸ்ல தான் முதல் ஆரம்பிச்சிருக்குது.
1566ஆம் ஆண்டுலதான் போப் கிரகோரி புதிய காலண்டரை அறிமுகம் செய்து.
சரியா, அதை விளக்கமாக அப்புறம் கொண்டு வாங்க அடுத்த இலக்கியத்தில். சிறப்பு, நேற்று கேட்டதுக்கு நாங்கள் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க, அதுக்கு நன்றி.
ஆமாம், நான் அதைத்தான் நினைச்சு வாசிச்சேன் நேற்று.
ஆ
இந்த முட்டாள் தினம் மறக்க முடியாததுதான். அது பல பல வரலாறுகள் அதுக்குள்ள போட்டிருக்கிறாங்க, பார்த்து பார்த்து எழுதணும்.
ஆமா ஆமா ஆமா.
ம் ம்
அதை பார்த்து தான் இவ்வளத்தை எழுதி கொண்டு வந்தேன். அப்புறம் அடுத்த முறை இதை கொண்டு வரேன்.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நானும் 3 இலக்கியங்களையும் கேட்டேன். ராணி சம்பந்தனுடைய கனவு நினைவாகமே, ஜெயன் தங்கராஜா அவர்களுடைய முட்டாள் தினம், நேவிஸ் பெப்சினுடைய ஏப்ரல் 1 மிக சிறப்பாக இருந்தது. காலையிலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதே நேரம் ஒரு 2.5 வயது பிள்ளைன்ற அந்த திறமையை பார்த்தீங்களா?
நான்
1000
ஆம்,
ஆமா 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 ஆங்கில சொற்கள்
தமிழ் சொற்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்றது அவ்வளவும் கேள்வி ஞானமா.
ஆங்கில எழுத்து. ஆமாம்
அந்த அம்மா
ஆமாம்,
ஆசை.
சொல்கிறத அந்த பிள்ளை சொல்லுது. அவ்வளவு அதுக்கு என்னத்துக்கு போக போகுது, அதுக்கு ட்ரை பண்ணிடணுமான்ட்டு.
ஆமா ஆமா ஆமாம், நானும் பார்த்திருந்தேன்.
அப்போ பாரு, 2.5 வயசு
நானும் பார்த்திருந்தேன். ஆம் ஆம்.
நானும்
விளையாடுற வயசு, அது அவ்வளோத்தையும் உள் வாங்கி வாங்கி
அதுதான் அது முந்தின மாதிரி இல்ல தானே வாணி. இப்ப சின்னங்கள் எல்லாம் ஒரு இந்த அந்த உடம்பு புரட்டுற இதுலயே டெலிபோனை வச்சுக்கொண்டு தங்கட பாட்டுக்கெல்லாம் செய்யுது. அத முந்தின இதுல வந்து
செய்து இல்லை அவ்வளோதான் உள் வாங்குறதுன்றது.
குழந்தைகள் இருக்குது.
இப்போ அந்த அம்மா என்ன செய்வார், ஃபோனை கொடுத்து போட்டு தண்டை வேலையை பார்க்குற காலம் தான் இப்போ சரியா. ஆனால் அந்த அம்மா சொல்கிறத அந்த பிள்ளை கேட்டுருக்குது அந்த வார்த்தையில.
ஆமா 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 கேட்டு கேட்டு
அப்போ கடை கடன்னு அந்த தமிழை சொல்லி இங்கிலீஷில் சொல்லுது, தமிழை சொல்லி இங்கிலீஷில் சொல்லுது.
ஆமா பார்த்தேன் நான் அந்த பிள்ளைய தூக்கி வச்சோன்னிக்க
ஓ அப்போ பாருங்க.
இல்ல, நேரடியாகவே பார்க்கும்போது வாணி, இந்த 3 மாத குழந்தை, அன்னைக்கு நான் சொன்ன திருமணத்துல 3 மாத குழந்தை, அந்த குழந்தை பார்த்த உடனேக்கே அந்த பார்த்துக்கொண்டே இருக்குது, எல்லாரையும் பார்த்து கொண்டு இருக்குது. அப்ப அடுத்த நாள் நாங்க தூக்கி வச்சிருக்கேன், இருக்குது, கொஞ்ச நேரம் இருக்குது, இருந்துட்டு அழுகுது. அப்ப எங்கட தம்பி, என் மகன் மூத்த பிள்ளை, அந்த பிள்ளையோட அந்த முதல் நாள் முழுக்க இருந்திருக்குது. இருக்கவும் அவ கண்ட உடனே இந்த 3 மாத குழந்தை சிரிக்குது, வாயை எப்படி ஆவண்டு செய்யுது. பாருங்க அந்த குழந்தைகளோட அறிவை எப்படின்னு சொல்லி. அது மாதிரி
இல்லை இல்லை, அது எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. இந்த பிள்ளைன்ற ஒரு ஒரு சிறப்பான அந்த 2.5 வயசுல யாரும் இப்போ
இல்ல வாணி, ஓ அதுதான் அது ஏன்னு சொன்னா
சாதனைக்காக
நாங்கள் சொல்லுவோமோ, நாங்கள் தமிழில் கடன்னு சொல்ல இங்கிலீஷில் சொல்லுவீங்களோ?
அது ஏன் இல்ல, அதுக்கு காரணம் சொல்றாங்க வாணி.
அதோட வேணி இந்த என்ன கதைக்கிறதே பெரிய இது என்ன 2.5 வயதுல
ஐக்கிய
ஓ, கதைக்கிறதே பெரிய விஷயம்.
சொல்லுவன வாரத்திற்கு சொல்றதே பெரிய இது என்ன.
அதுதான்
ஆ
வேற என்ன இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா,
அவற்ற ஐக்கியூ வந்து வாணி நல்ல
வித்தியாசமா
தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அந்த தாய் குழந்தையோட பேசுறத அந்த புள்ள கேட்குமாமே.
திறமை.
தாய்க்கு அந்த அதான் அந்த பிள்ளைகளுக்கு அவ்வளவு திறமை வருதுன்னு சொல்லுகிறது.
ஓ அதான் நல்லதை வாசிச்சு நல்லதை செய்யுங்கோன்னு சொல்ற வயித்துல பிள்ளைய வச்சிருக்கேன்.
தாய் பேசுவா, சில தாய்மார் பேசுவாங்க. என்ன பிள்ளையோட பேசுற தாய்மாரை பார்த்திருக்கிறீங்களா? அந்த பிள்ளையோட பேசுவார்கள், அவர்களுக்கு அந்த தாய் சொல்றதெல்லாம் விளங்குமா. அப்ப அதுதான் அந்த புள்ள கதைக்கிறதுக்கு திறமையா அந்த 2.5 வயசுல கொண்டிருக்கும்னு சொல்லி சொல்லுவார்கள் அவர்கள்.
இருக்கலாம். ஆ நன்றி.
மற்ற நானும் இலக்கிய நேரம் கேட்டேன் வாணி.
நேற்று
மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். ஜெயந்தங்கராஜா அவர்களுடைய முட்டாள் தினமும் இவர் நேவி சக்காவின் இதுவும் அந்த ராணி சமந்தர் அவர்களுடைய கேட்டேன். எனக்கு நேவி சக்கா நீங்கள் தந்த பொழுது நானும் எனக்கு ஒரு சிந்தனை வாணி. அதுல என்னென்றால் இப்ப கிரகரி இந்த அந்த இது வந்து பிரான்ஸ்ல முட்டாள் தினம் வந்திருந்தாலும் அந்த ஜூலியஸ் சீசருக்கு அந்த நாட்காட்டிப்படி தானே வந்திருக்கணும். அப்ப என்னண்டு
அது நாற்காடி பதில் சொன்னா 1ஆம் தேதி, ஏப்ரல் 1ஆம் தேதி.
இல்ல அதத்தான் சொல்றேன்.
ஓ,
அப்ப இத்தாலியில தானே முதல் கொண்டாடி இருக்கணும், ஏன் பிரான்ஸ்ல கொண்டாடினார்கள் என்று அதை தேடுங்கோ, அதை தேட வேணும்.
அதான் ஒன்று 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 வரைக்குள்ள தானே ஒன்று ஞாபகம் வருது. இப்ப கிரகரி என்று வந்திருந்தபடியா நான் உடனே சிந்திச்சேன், இத்தாலி தானே வந்திருக்க வேணும், என்னண்டு ஜூலியஸ் சீசர் தானே அந்த கலண்டர் இதுகள் மாத்தி அப்படி வந்திருந்தது. என்னண்டு பிரான்ஸ்ல 1500 அந்த 1562ல என்னண்டு பிரான்ஸ்ல வந்திருக்கும் என்று பார்த்திருந்தேன்.
1562 62ஆம் ஆண்டு.
அதுக்கு பிறகு மற்ற நாடுகள் டென்மார்க், இங்கிலாந்து அந்த நாடுகள் எல்லாம் போட்டிருந்தார்கள். நானும் இப்ப வாட்சி பார்த்திருந்தேன். அதையும் ஒருக்கா தேடி பார்ப்போம்.
சரியா, அப்புறம் தேடுவோம் எல்லாரும். நன்றி. ஆம், அடுத்த நிகழ்ச்சி
பிரான்சுக்கு பிறகு
நன்றி. மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு.
இங்கிலாந்தும் அமெரிக்காவும் தான் பிறகு கொண்டாடி இதை பின்பற்றி இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்,
சரியா, அப்புறம் பேசுவோம்.
சிறப்பு.
இந்த இப்போ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வாணி. வணக்கம்.
நான் இலக்கியத்துடன் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் மிக தேடல் மிக மிக சிறப்பாக இருந்தது. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நானும் இலக்கியங்கள் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூன்று இலக்கியங்களுக்கும் இலக்கியதாரர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, மற்றது மகனீசியம் பற்றி சொன்னவர் ஸ்ரீதரனுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இப்ப நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறோம், எது எதற்கு எப்படி நடக்குதுன்னு தெரியாது. ஒன்றையும் சிந்திக்க ஆராய்க்க அதை ஒருக்க நாங்க மீட்டி பார்க்கிறோம். நன்றி.
சரி, நன்றி. ஓடாமல் குடும்பங்கோலையும் அதனை தொடர்ந்து வருகின்றது.
வணக்கம் வணக்கம் வாணி.
தமிழில் நாங்கள் அந்த வெட்டல் குத்தல் சேர்த்தல் கழித்தல் இருக்கின்றது. ஓடி வரலாம் எல்லாரும். நன்றி. குடும்பங்கோலை இதுக்கும் இணைந்து கொள்ளுங்கள்.
வணக்கம் வாணி.
நான் பாருங்க நான் சொன்னார்களே.
ஆம், நானும் இந்த இலக்கியங்கள் கேட்டேன், மிகச் சிறப்பாக இருந்தது. ராணி சம்பந்தரும் ஏம் தங்கராஜாவும் அழகாக சமகால நிகழ்வுகளை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த மாணவன் பற்றி சிறுவர் பற்றியும் சொன்னது உண்மையிலேயே சிறப்பாக இருக்கிறது. அடுத்தது ஜூலியஸ் சீசர் கொண்டு வந்த அந்த கலண்டரை ஏற்காத மக்கள் தான் முட்டாளாக இப்படி கொண்டு வந்திருக்கிறார் என்றதுக்காகத்தான் அந்த முட்டாள் தினம் 16ஆம் நூற்றாண்டில் வந்ததாக அது பிரான்ஸ் என்று தான் போட்டிருக்கிறார்கள், பிரான்சில் தான் வந்ததாக ஒரு தகவல். அடுத்தது சிவாஜினியின் விழிப்பு தகவல் மிகச் சிறப்பாக இருந்தது. மெக்னீசியம், இந்த மெக்னீசியம் குறையக்குள்ள தான் அந்த பிடிக்கிறது. சில நேரம் திரும்பிக்க கழுத்துல பிடிக்கிறது, கையில பிடிக்கிறன்னு சொல்லுற அதுகள் எல்லாம் மெக்னீசியம் குறைவால தான் வாருது. ஆகவே அந்த மெக்னீசியத்தை எடுத்து பார்த்தால் அந்த தசைப்பிடிப்புகள் கூட குறைவாக இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்ற நானும் எனக்கு சில நாளுகள்ல அப்படி வந்து இருக்குது, ஓடி போட்டு வந்தால் அல்லது தொடர்ச்சியா சில நேரம் திரும்பிக்க அல்ல படுக்கைக்கு இரவுகள் அப்படியெல்லாம் வந்திருக்குது. மெக்னீசியம் தொடர்ந்து எடுக்க வேணும் என்று இல்லை. மெக்னீசியம் சில நேரங்களில அப்படி வந்தால் எடுத்து பார்த்தால் உண்மையிலேயே சுகமாக இருக்கிறதை அறிகிறாங்க. ஓட போகும்போது சில பேர் ஓட்ட போட்டிகள்ல மெக்னீசியம் எடுத்தா நல்லது. அதனால அது நல்ல சிறப்பான ஒரு தகவல். வாழ்த்துக்கள் சிவாஜினிக்கும். ஆம், நன்றி. அவ்வளவு.
நன்றி நன்றி, வணக்கம். அருமான்றது குடும்பம்.